ஹாய் மக்களே வணக்கம். Bigg Boss Season 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான ஒரு செயலில் தாங்க ஈடுபட்டுக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று நடந்தது ஒரு டைம் பார்க்குறதுக்கே எல்லாருக்குமே கஷ்டமாக இருந்தது. மறுபடியும் மறுபடியும் அந்த ரெண்டு பேரை அசிங்கப்படுத்த நினச்சிச்சு நினைக்கிறேன் சேனலில். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க அவங்களுடைய பேஜில், இன்றைக்கி காலையில் 11 o'clock night 11 o'clock மறு ஒளிபரப்புன்னு சொல்லிட்டு. இது எவ்வளோ கேவலமான செயல். இப்படி செய்கிறதுக்கு வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிடலாமே அவனுங்க. எதுக்கு இவ்வளோ கேவலமான ஒரு செயலை செய்கிறாங்கன்னு தான் தெரில. அந்த ரெண்டு பேரை அசிங்கப்படுத்தி இவ கேவலப்படுத்தி ஏற்கனவே அசிங்கப்படுத்தி உங்களை நம்பி வந்தவங்கள மறுபடியும் மறுபடியும் அசிங்கப்படுத்த துடிக்கிறீங்கன்னா யோசிச்சு பாருங்கள் அவங்களோட வன்மம் எந்த அளவுக்கு இருக்குது அந்த டிவி. அப்போ அவனுக்கு பொறுத்தவரை டிஆர்பி தான். அவன் எவன் செத்தாலும் பொழைச்சாலும் எவன் இருந்தாலும் எக்கேடு கெட்டு போனாலும் அவனுக்கு தேவை டிஆர்பி பணம். அப்படி பணத்தை சம்பாரிச்சு என்னடா பண்ண போகிறீங்க? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையாடா? உங்களை நம்பி தான்டா வராங்க. உங்கள் சேனலை வந்து பேன் பண்ணண்டா எனக்கு தெரிஞ்சு. அப்போ தானே நீங்களாம் திருந்துவீங்க. அடுத்து ஏற்கனவே இந்த ரியாலிட்டி ஷோவே ஏகப்பட்ட சர்ச்சையில் போயிட்டுருக்கு. இதில் நீங்களும் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து கண்டஸ்டன்ட் அசிங்கப்படுத்திங்கன்னா உங்களை நம்பி யாரா வருவாங்க? இனிமேல் பெரிய கண்டஸ்டன்ட்லாம் யாருமே வரமாட்டாங்க. இனிமேல் நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சம்பளம் கொடுத்தாலுமே வரமாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கேவலமாக ஆயிடுச்சு ஷோ. பத்தாவதுக்கு நீங்களும் இப்படி கண்டஸ்டன்ட் உங்களை நம்பி வந்து சைன் பண்ணி அக்ரிமெண்ட்டில் 90 நாள் அவங்க போட்ட சாப்பாடுன்னு தான் சொல்லணும். அவங்க கொடுத்த கண்டென்ட்டை வச்சு பொழைச்சிட்டு, நான் இது வரைக்கும் ஹாஷான வேர்டெலாம் யூஸ் பண்ணதில்லை. பட் ஆனால் இன்றைக்கி பண்ணது வந்து அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல். ஸோ அதுக்காக தான் உண்மையாகவே எனக்கு வந்து ரொம்ப பொறுமை இழந்து தான் நான் பேசுகிறேன். இவங்களாம் என்ன பண்ணுறதே தெரில மக்களே. நீங்கள் தான் வந்து இந்த சேனலுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். ஏன்னா வந்து இவ்வளோ அடுத்தவங்களுடைய 90 நாள் அந்த பொண்ணு கொடுத்த கண்டென்ட்டு தான். அந்த பொண்ணு இல்லைன்னா கண்டென்ட் இல்லை, பிக் பாஸ் சீசன் 9 இல்லை. நான் எழுதி வச்சுக்கங்க யாருனாலும், அது நெகட்டிவோ பாசிட்டிவோ, அந்த பொண்ணு பண்ணது நெகட்டிவாக கூட இருக்கட்டும். நீங்கள் விஜய் சேதுபதி சொல்கிறாரு இதில் ஸ்டேஜில் நின்று, நீங்கள் வில்லி மாதிரி இருக்கீங்க பார்க்கறதுக்குன்னு. அப்போ அந்த வில்லியை வச்சு அவள் கொடுத்த கண்டென்ட் வச்சு தான் எல்லாம் சாப்பிட்ருக்கீங்க. ஈவன் இன்க்ளூடிங் விஜய் சேதுபதி, அவங்க பண்ண கண்டென்ட்டில் விஜய் சேதுபதிக்கு அதில் பங்கு இருக்குது. ஸோ அவருமே தான் சாப்பிட்ருக்காரு அவங்க காசுன்னு சொல்லப்போனால். ஸோ அப்படி சாப்பிட்டு கடைசியில் வந்து அவங்க மேலே பழிய போடுறது மட்டும் இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் அவங்களை ஒரு தடவை அசிங்கப்படுத்துறீங்க ஓகே, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அசிங்கப்படுத்தி என்னத்தை அதில் ஒரு சுகம் என்னத்தை காண விரும்புகிறீங்க? அதில் வர டிஆர்பி, அதில் வர காசு உங்களுக்கு தேவையா? அது ஒட்டுமா உங்களுக்கு உடம்புல? இல்லை இதுக்காக காத்திருந்த மாதிரி தான் இருக்குது நீங்கள் எல்லாருமே. சார் என்ன கேவலமான ஜென்மங்களே தெரியல. இது முடிவு எடுத்து டிசிஷன் எவன் எடுத்தாலும் மறு ஒளிபரப்புக்கு அவன்லாம் உண்மையாக அவன்லாம் நல்லாவே இருக்க மாட்டான். அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன் மக்களே. உங்களுக்கு என்ன தோணுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். நன்றி.